ஆதிமூல முருகா முருகா ஆதிதேவ முருகா ஞானபால முருகா முருகா ஞானதேவ முருகா. ஆதிமூல முருகா முருகா ஆதிதேவ முருகா ஞானபால முருகா முருகா ஞானதேவ முருகா. கோயில் நாடி வந்தேன் முருகா குறைகள் தீர்க்க வருவாய். உன் மலையை நாடி வந்தேன் முருகா மனமிறங்கி வருவாய். மயிலழைக்க வந்தேன் முருகா மனமகிழ்ந்து வருவாய். உன் கொடியழைக்க வந்தேன் முருகா குணமறிந்து வருவாய். வினைகள் நீங்க வந்தேன் முருகா வேலெடுத்து வருவாய். அன்னை தந்தையானாய் முருகா அரிய செல்வமானாய். என்னை ஆளும் முருகா முருகா உன்னை என்றும் மறவேன். உன்னை என்றும் மறவேன் முருகா உன்னை என்றும் மறவேன். ஆதிமூல முருகா முருகா ஆதிதேவ முருகா ஞானபால முருகா முருகா ஞானதேவ முருகா.